இலங்கையில் உருவாயிருக்கக்கூடிய தித்வா புயல் தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கியே நகர்ந்து வருது. இதன் காரணமாக நாளை மறுநாள் நவம்பர் 29ஆம் தேதி சனிக்கிழமை நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யலாம் அப்படிங்கிற ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே போல் சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அதே சனிக்கிழமை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லாம் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. சனிக்கிழமை 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யுங்கிறதுக்கு பெயர் தான் ஆரஞ்சு எச்சரிக்கை. அதே போல் அதே சனிக்கிழமை புதுக்கோட்டை, கரூர், திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இங்கெல்லாம் மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. 10 சென்டிமீட்டருக்குள்ள மழை வந்து பெய்யுங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. உச்சபட்ச எச்சரிக்கை நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே போல செய்திகளை கேட்க மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.